இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, புனித சந்தியாகப்பரே வாழ்க. என் பெயர் எஸ்தர் ஜான்சி. நாங்கள் கோவை மாவட்டம் கணபதியிலிருந்து வரோம். நாங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இந்த சந்தியாகப்பர் ஆலயத்துக்கு வந்துட்ருக்கோம். எங்களுக்கு சந்தியாகப்பர் மூலமாக நிறையா நலன்கள் கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ தான் நாங்கள் சாட்சி சொல்கிறோம். முதல் முதல்ல ரெண்டு எங்கள் குடும்பத்தில் ரெண்டு மரணங்கள் ஏற்பட்டுச்சு. மாமனார், கொழுந்தனார். அப்போது வந்து எங்களை வந்து ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் சர்ச்சுக்கு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போது நான் எங்களுக்கு ஒரு எங்களோட அங்கிள் மூலமாக இந்த சர்ச்சை எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இங்கே வந்தப்போ எங்களுக்கு குடும்ப குடும்பத்தில் ரொம்ப சோகமாக இருந்தோம். இங்கே வந்தப்போ அடைக்கல மாதா ஆலயத்தில் திருவிழாவாக இருந்துச்சு. அப்போது எங்களுக்கு வந்து அதுவே ஒரு பெரிய ஒரு ம மனமகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபருக்காக டிரான்ஸ்ஃபருக்காக நாங்கள் வேண்டியிருந்தோம். முதல் முதல்ல எங்களுக்கு அற்புதம் வந்து அந்த டிரான்ஸ்ஃபர் தான். நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எல்லா எந்த ஒரு கா காசும் நாங்கள் செலவு பண்ணாமல் ரொம்ப குறைந்த இதுலேயே எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தோம். இந்த ரெண்டா நாங்கள் வந்து ஒரு வீடு ஒன்று வாங்கியிருந்தோம். அந்த கொரோனா டைமில் எங்களால் லோன் கட்ட முடியாமல் அது ஒரு ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இங்கே வந்து அந்த வீடை விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ இங்கே கோயிலுக்கு வந்து அதுக்காக கருத்துக்காக எழுதுன்னு இவர் சொல்லியிருந்தார். எனக்கு மனசில்லை, நான் வந்து கோ வீடு நல்லபடியாக கட்ட வேண்டி அப்படின்னு டிக் பண்ணிட்டேன். அப்போ கூட இவர் ரொம்ப கோவிச்சுக்கிட்டாரு. நீ வந்து வீடை விற்கணும்னு சொல்கிறப்போ நீ வந்து வீடு கட்டணும்னு சொல்லி நீ வந்து வேண்டுறியா அப்படின்னு போகிற வழியெல்லாம் என்னை திட்டிகிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு அந்த வீடும் கிடச்சி நாங்கள் திருப்பி அந்த லோனுக்கு எல்லாம் கடனெல்லாம் தீர்த்து திருப்பி அந்த வேறு பேங்க்கில் மாற்றி இப்போ அந்த வீடும் வந்து உண்மையாலுமே இப்போ கட்டிகிட்ருக்கோம். அதே மாதிரி போன வாரம் வந்து போர் போட்டோம். அந்த போரில் வந்து தண்ணி சுத்தமாக வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே வேண்டிட்டு போயிருந்தோம். அப்போது வந்து சனிக்கிழமை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் சந்தியாகப்பரே எங்களுக்கு இந்த போரில் தண்ணி வரணும்னு சா உங்களுக்கு சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அடுத்த நாளே ஞாயிற்றுக்கிழமை போய் நாங்கள் எண்ணெயும் தீர்த்தமும் ஊற்றி அங்கே வந்து ஒரு கல் போட்டு பார்த்தப்போ ஒரு எழுபது அடியிலேயே எங்களுக்கு வந்து தண்ணீர் வந்துருச்சு. அதுவும் சந்தியாகப்பரோட ஒரு எங்களுக்கு பரிந்துரை பரிந்துரையினால் எங்களுக்கு கிடச்சிது. அந்த தண்ணீரை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி அந்த தண்ணீர் வந்து மற்ற பக்கத்து வீட்டிலலாம் வந்து ரொம்ப டே ரொம்ப உப்பாக இருந்துச்சுன்னாங்க. அது ஆச்சரியம் எங்களுக்கு வந்து ரொம்பவும் உப்பும் கம்மியாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் இங்கே வந்து எங்களுக்கு சாட்சியமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே சந்தியாகப்பர் பாதத்தில் வைக்கிறக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.